பின்ட்டு என்ன உங்கள் மம்மிக்கிட்டே போகணுமா? அடம் பிடிச்சிட்டு இருக்கா, அக்கா மடியில் படுக்க மாட்டியா? ஏண்டா பின்ட்டு? டேய் பட்டுக்குட்டி, செல்ல பிள்ளை, ஊர் சுற்றி வெள்ளச்சி கூட சுற்ற போகலையா? ஏண்டி? ஆ, ஊர் சுற்றி. டேய், உங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்க? ஏண்டா? ம், இங்கே வர்றா, பேச மாட்டியா பின்ட்டு? ஏய், இங்கே வேற பாட்டுக்குட்டி, செல்ல பிள்ளை, ஊர் சுற்றி வெள்ளச்சி கூட சுத்த போகலையா? சரி வா, நம்ம போய் கருவாடு சாப்பிட்லாம் வா. பசிக்கலையா? ஆ, ஊவா வா. ஆ ஆ எனக்கு எதுவும் வேண்டாம், நான் போய் எங்கள் அம்மாட்ட கொஞ்சறேன் அப்படிங்கிறியா? ஆ, உங்கள் அம்மாட்ட விட்டா நீ ஒரே கொஞ்சல்ஸ் தான். வேண்டா பின்ட்டு? ம்.